ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பூஜை பாத்திரம் அது இது வீட்டு வேலைன்னு நிறைய இருக்குது. இந்த ஸ்வீட் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இதுக்கு பேர் அரிசிப்பா பலகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க, கும்பகோணம் சைடெல்லாம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர். இதுக்கு என்ன பேருங்கிறத கமெண்டில் பண்ணுங்கள். காலையிலேருந்து ஒரே ஒர்க்கு ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் சென்னையில் நாங்கள் இருக்கோம். ஸோ ஹெவி மழை, எதுவுமே வந்து பண்ண முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருந்துச்சு. அதையும் தாண்டி இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சரி நம்ம பண்ணுறதை வந்துட்டு பண்ணாமல் இருக்க முடியாது. வருஷம் வருஷம் வந்துட்டு கார்த்திகை அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு தீபாவளி மாதிரி தான். அதனால் ஹாப்பியாக ரெடி பண்ணுறது தான். இந்த வருஷம் கொஞ்சம் ரொம்ப மழை ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த பலகாரத்தை ஒரு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பார்த்திங்கனாவே டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டே இருப்போம், டயர்ட் ஆகிடுது, கை கால்லாம் வலிக்குது. இந்த வேலை அந்த வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருக்கோம். சரி கொஞ்சமாக வந்து பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த பழத்தை கொஞ்சம் அதெல்லாம் வச்சுட்டு பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணோம். கற்கண்டு அதெல்லாம் போட்டுட்டு என் ஹஸ்பண்ட் கூட கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார், பஞ்சாமிர்தம் உண்மையிலே இப்படி தான் ரெடி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே பஞ்சாமிர்தம் வந்துட்டு எல்லா பழத்தையும் போட்டு ரெடி பண்ணலாம். நான் வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு இந்த மாதிரி கைப்படாமல் ரெடி பண்ணேன். வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கற்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, முந்திரி, திராட்சை, கொஞ்சம் நெய், கொஞ்சம் வாழைப்பழம், அப்புறம் வந்து ஆப்பிள், அந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டு ரெடி பண்ணலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வழியாக சாமி கும்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்தோம். இதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டிருந்தேன். அதுக்கு பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கு வந்துட்டு தீபம் ஏற்றி அதுக்கு நம்ம பூஜை பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம்.
Received fifty rupees on Paytm.
இதில் என்ன ஒரு பெரிய highlight அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்த வந்துட்டு கோலம் போடுறதுலேருந்து முழிச்சிட்டு அழுதுகிட்டே இருந்தா. அவளுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. ஸோ அதையுமே நம்மளால் வந்துட்டு சமாளிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அதோடைய பெயின் தெரியும். குழந்தைய வச்சுக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு பூஜைக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பூஜைனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி எது கேட்டாலுமே வந்துட்டு அவங்க முகம் சுளிக்காமல் வாங்கி கொடுத்துருவாங்க. பாப்பாவுக்குமே பூஜைனா ரொம்ப பிடிக்கும். ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாள். சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே எப்பவுமே அந்த பூ எடுத்து எடுத்து சாமிக்கு நேராக போட்டுகிட்டே இருப்பாள். எனக்கு அவள்கிட்ட பிடிச்ச விஷயமே அதுதான். முடிஞ்ச அளவு வந்துட்டு பூஜையை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்களுமே நல்லாவே செலிப்ரேட் பண்ணோம். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எப்பவுமே கோவில் அந்த பூஜை பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப லைக் பண்ணுவார். அதை வந்து ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு எதுவும் கேட்கவும் மாட்டார். எல்லார் வீட்லேயும் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் பூஜை பண்ணி நல்லாவே சிவனையும் முருகனையும் நல்லாவே வழிபட்டோம். நீங்களும் எல்லோரும் அந்த மாதிரியே வழிபட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்குறேன். பாப்பா அவர்களுக்கு கோஆப்ரேட் பண்ணதுனால பெருசாக எதுவும் பிரச்சனை இல்லை. வீடு ஃபுல்லாக எங்களால் ஏற்ற முடியல, குழந்த ஓடிட்டு வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்கிறதுனால. எப்பயுமே நல்ல நாள் அப்போது என் ஹஸ்பண்ட் கையாலேயே வந்துட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிறது வழக்கம். அது நானும் அவருக்கு வச்சு விடுவேன், அவரும் எனக்கு வச்சு விடுவார். அது பார்க்கவே ஒரு நமக்குள்ளே ஒரு பாண்டிங் இருக்கும். அது வந்து அதே மாதிரி எல்லாருமே ஃபாலோ பண்ணும்போது அது நம்மள அறியாமல் ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். அது நீங்களுமே வந்துட்டு பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் தீபாவளி மாதிரி எங்களுக்கு ஹாப்பியாக போச்சு, உங்களுக்கும் அந்த மாதிரி ஹாப்பியாக போச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாமே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாமே வச்சு படைத்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை இல்லாமல் ஒரு பூஜையோ ஒரு ஃபங்க்ஷனோ பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். Thank you for all.